தாயின் மணிக்கொடி பாரே, தாயின் மணிக்கொடி பாரே, அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திடவாரே. தாயின் மணிக்கொடி பாரீர், அதை தாழ்ந்து பணிந்து புகழ்ந்திடவாரே. தாயின் மணிக்கொடி பாரீர். ஓங்கி வளர்ந்ததோர் கம்பம் அதன் உச்சியின் மேல் வந்தே மாதரமென்றே. ஓங்கி வளர்ந்ததோர் கம்பம் அதன் உச்சியின் மேல் வந்தே மாதரமென்றே. ஆங்கினெழுதி திகழும்.
ஆசிரியருக்கும் இருபால் ஆசிரியர் பெருமக்களுக்கும் அன்பு மாணவ செல்வங்களுக்கும் ரெட் கிராஸ் அமைப்பின் சார்பாக எங்களோடு பயணிக்கிற அருமை உள்ளங்களுக்கும் என்னுடைய மனதளவிலே நல்ல ஒழுக்கத்திலே வரக்கூடியது தான் உண்மையான விடுதலை. ஆனால் தீய பழக்கங்களுக்கு இன்றைக்கு அதிகமான அளவிலே சிறு பிள்ளைகளே அடிமைப்பட்டு கிடக்கிறார்கள், அடிமைப்படுத்தப்பட்டு வருகிறார்கள். அந்த சின்ன சின்ன விஷயங்களிலே வரக்கூடிய அந்த தீங்கு வளர்ந்து பெரியவர்களாகும் போது அவர்கள் நினைத்தாலும் அதிலிருந்து விடுபட முடியாத அளவிற்கு அவர்களை கட்டி போடுகிறது. அது தெரிந்தும் இன்றைக்கு இருக்கக்கூடிய பல பெரியவர்களும் தலைவர்களும் வயது முதிர்ந்தவர்கள் கூட அதை கண்டும் காணாமல் போகிற ஒரு சூழ்நிலை இருக்கிறது.
இந்த சந்தர்ப்பங்களிலே படிக்கிறவர்களாகி நீங்கள் நல்ல பண்புகளையும் ஒழுக்கங்களையும் கற்றுத்தரக்கூடிய நல்ல ஒரு ஸ்தாபனத்தில் இருக்கிறீர்கள். இந்த நல்ல ஒழுக்கங்களை கற்றுக்கொண்டு வரும் நாட்களிலே நல்ல ஒரு முன்மாதிரியான வாழ்க்கையை நீங்கள் வாழ வேண்டும், எடுத்துக்காட்டாக வாழ வேண்டும். வாழ்ந்தால் இவர்களைப் போல வாழ வேண்டும் என்று சொல்லக்கூடிய அளவிலே உங்களுடைய பெற்றோர் உங்கள் நிமித்தமாக அவர்கள் சந்தோஷப்பட வேண்டும். இவன் தந்தை எங்கோட்டான் கொல்லனும் சொல் அப்படின்னு சொல்லுவாங்க. இது யாருடைய பிள்ளை, யார் பெற்ற பிள்ளை, இந்த பிள்ளையை பெற்றதுனால அவங்களுக்கு ஒரு பெரும் பேர் கிடைத்திருக்கிறது. அவர்களுடைய பிள்ளைகள் என்று உங்களுடைய சந்ததியார் உங்களை குறித்து சொல்ல வேண்டும். அந்த பெருமை தரக்கூடிய அளவில் ஒரு ஆங்கிலத்தில் ஒரு வாசகம் உண்டு, this is my school, I am proud of it, make it proud of me. இது என்னுடைய பள்ளி, இது என்னுடைய ஸ்தாபனம், இதில் நான் பெருமிதம் அடைகிறேன், என்னாலே இந்த பள்ளிக்கு பெருமை வர வேண்டும். அந்த ஒரு எடுத்துக்காட்டான வாழ்க்கை நீங்கள் வாழ வேண்டும். நல்ல வழிகாட்டிகளாக இருக்கக்கூடிய ஆசிரியர்களையும் மற்றவர்களையும் இன்றைக்கி உறுதிமொழி எடுத்தது போல எல்லாரிடத்திலும் அன்பும் மரியாதையும் காட்டுவேன், எந்த ஒரு வேறுபாடும் இல்லாமல் எல்லாரையும் நேசிக்கக்கூடிய ஒரு அன்பு உள்ளங்களாக இருக்க வேண்டும். அந்த விதத்தில் இந்த அருமையான ஒரு வாய்ப்பை நல்கி உங்களுக்கு நான் நன்றி சொல்கிறேன். அதோடு எங்களுடைய இந்த பணிகளிலே இந்த ரெட் கிராஸ் இயக்கமானது ஒரு தொண்டு நிறுவனம். அது முக்கியமாக ஆபத்தில் உள்ளவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு நிறுவனம். இரத்த தானம், முதல் உதவி சிகிச்சை, விழிப்புணர்வு, அப்புறமாக கஷ்டப்படுகிறவர்களுக்கு உதவி செய்தல், உதவி செய்வது மனித நேயம் என்கிற ஒரே ஒரு குறிக்கோளோடு செயல்படக்கூடியது. அதற்கு ஒரு எடுத்துக்காட்டு மட்டும் சொல்லி நான் நிறைவு செய்ய விரும்புகிறேன். இரண்டு நாடுகளுக்கு இடையிலே போர் நடந்து கொண்டு இருக்கிறது. அந்த போரிலே தன்னார்வமாக வந்து மருத்துவ உதவி செய்யக்கூடிய ஒரு குழுவினர் இருந்தார்கள். அந்த போரிலே அடிபட்டு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக ஒருவரை கொண்டு வருகிறார்கள். அந்த மருத்துவ சேவை செய்யக்கூடியவர்களிலே ஒருவர் ஒரு நபருக்கு அடிபட்டு கிடக்கிறவருக்கு போய் உதவி செய்ய போகிறார். உதவி செய்ய போகும்போது அடுத்தவர் சொல்லுகிறார், ஏன் அவன் நம்ம எதிர்நாட்டுக்காரன், அவனுக்கு நீ மருத்துவம் செய்யக்கூடாது, அவனுக்கு நீ மருந்து போடக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஆனால் அந்த அம்மா சொன்னாங்களாம், எதிரியானாலும் அவன் மனிதன், அவனுக்கு நான் கண்டிப்பாக கடமை செய்வேன், அவனுக்கு செய்ய வேண்டிய உதவிகளை நான் கண்டிப்பாக செய்வேன், இந்த மனப்பான்மையோடு நீ இந்த சேவைக்கு வரக்கூடாது என்று சொல்லி அவர்களை கடிந்து கொண்டு அவர்கள் சேவை செய்தார்கள். ஆக உதவி செய்வதற்கு மதமோ ஜாதியோ இனமோ மொழியோ அரசியலோ எதுவுமே கிடையாது. எதையும் எதிர்பார்க்காமல் செய்யக்கூடிய உதவி, அதுதான் ரெட் கிராஸ் அமைப்பு. அந்த அமைப்பிலே அருமையாக சேர்ந்து பணியாற்றுகிறார்கள். இன்றைக்கு உங்களை சந்தித்து தங்களுடைய அன்பை பரிமாறிக்கொள்ள RS bakery உரிமையாளர் திரு ராமச்சந்திரன் அவர்கள் பல அதிகமான நன்கொடைகளை அந்த கஷ்டப்படுகிறவர்களுக்கு கொரோனா காலத்திலெல்லாம் பல அளவில் அவர்களுடைய பேக்கரியில் உள்ள ஒரு நாள் உற்பத்தி எல்லாத்தையும் கொண்டு வந்து அவங்களுக்கு பிரெட்டு, ஸ்நாக்ஸு, அப்புறம் அவங்களுக்கு தேவையான இந்த ஜூஸ் எல்லாம் கொடுத்து இந்த கடையநல்லூர் சொக்கம்பட்டியிலேருந்து ஆரம்பித்து புளியங்குடி சிந்தாமணி அவுட்ரு வரைக்கும் கொடுத்துட்டு வந்தாங்க. மிக சிறந்த சேவை செய்கிறார்கள். அவருடைய தாராளமான மனப்பான்மை, அவர்களுக்கு நாம் என்னுடைய பாராட்டை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அதுதான் என்னாச்சு, வயசு கூடுனாலும் பரவாயில்ல, இன்னும் ஒரு இளவட்டம் மாதிரி எங்களோடய சேர்ந்து அவர்கள் பணி வந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கும் எங்களுடைய நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்ள வேண்டும். இயக்கத்திலே நல்ல செயல்படக்கூடிய துடிப்பான இளைஞர்கள் வேண்டும் என்று சொன்னபோது வழக்கறிஞர் தமிழ்மணி அவர்கள் எங்களுடைய பள்ளியில் படித்த ஒரு மாணவர் தான். அவரை நாங்கள் அழைத்த போது அவர்களும் சந்தோஷமாக வந்து இன்றைக்கி அந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்கிறதுக்கு முக்கிய காரணமே அவர் தான். எப்படியாவது ஒரு நம்ம செய்யணும் ஒரு காரியத்தைன்னு சொல்லி துடிப்போடு அவரும் அவருடைய தம்பி கிருஷ்ணராஜ் அவர்களும் இரண்டு பேரும் சேர்ந்து வந்தார்கள். அவர்களுக்கு எங்களுடைய நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். தம்பி ராஜேந்திரன் பக்கத்து ஊருக்காரர் தான். உங்கள் ஊரில் உள்ள நிறைய பேர் அவருக்கு தெரியும் என்று சொல்ல போனால் அவர் தெரியாத இந்த வருவாய்த்துறையில் உள்ள அதிகாரிகள் யாரும் இல்லை என்று சொல்லலாம். பொது வாழ்வுக்கென்று தன்னை அர்ப்பணித்தவர். எங்கள் பள்ளியில் மாணவர் என்று சொல்வதிலே நான் மிகவும் பெருமை அடைகிறேன். பொது காரியம் என்றால் எந்த வேலை என்றாலும் இரவு பகல் பாராமல் தாராளமாக அவர் அலைந்து வருவார். அந்த விதமாக எப்பொழுதும் பணி செய்வதற்கு அவர் ரெடியாக இருப்பார். பி ப்ரிப்பேர்டுன்னு சொல்லுவாங்கல்ல, எப்பவும் தயாராக இருப்பார். அவரையும் நாங்கள் எங்கள் குழுவிலே இணைத்து அவர் செயல்படுவதற்கு நாங்கள் மிகவும் கொடுத்து வைத்தவர்கள். அவருக்காக நாங்கள் எங்களுடைய நன்றியை பாராட்டு தெரிவித்துக் கொள்கிறோம். எல்லாம் இருந்தாலும் ஒரு உறுப்பினராக இருந்தாலும் இந்த நிகழ்ச்சியிலெல்லாம் வெளி உலகுக்கு கொண்டு போகக்கூடிய மீடியா தம்பி திருமலைக்குமார் அவர் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லை, நேரடியாக எப்பொழுது வேண்டுமானாலும் வந்து இந்த செய்திகளை கொண்டு செல்வார். அவருடைய பங்களிப்புக்காக நாங்கள் பெருமிதம் அடைகிறோம். இந்த பள்ளிக்கூடத்தை கேட்ட உடனே தம்பி டேனியல் உடனே சந்தோஷமாக வாங்க, தாராளமாக செய்யுங்க, உங்களுக்கு நாங்கள் என்ன செய்யணும்னு கேட்டார். நாங்கள் இந்த பிள்ளைகளுக்கு ஏதாவது ஒரு ஸ்நாக்ஸ் கொடுக்கலாம், சிற்றுண்டி கொடுக்கலாம்னு நாங்கள் நினச்சோம். ஆனால் அவர் உங்களுக்கு நாங்கள் என்ன செய்யணும்னு கேட்டார். உங்களுடைய அன்பு போதும், உங்களுடைய ஆதரவு போதும், இந்த வாய்ப்பை கொடுத்தீர்கள். இந்த பொன்னான வாய்ப்புக்காக நான் என்றைக்கும் உங்களுக்கு நன்றி உள்ளவர்களாக இருக்கிறேன். இன்னும் பல சந்தர்ப்பங்களில் நாம் சந்தித்து பல பணிகளை மேற்கொள்ள நாம் ஒன்றிணைந்து செயல்படும் என்று உங்கள் அன்போடு ஒரு வேண்டுகோளை வைத்து என்னுடைய உரையை நன்றியோடு முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். தம்பி அட்வொகேட் அவர்களும் ஒரு சில வார்த்தைகளை உங்களோடு வாழ்த்து வழங்குவார்கள்.
தலைமை ஆசிரியர் அண்ணன் டேனியன் அவர்களுக்கும், இருபால் ஆசிரியர் பெருமக்களுக்கும், மாணவ செல்வங்களுக்கும், என்னோட அமைப்பைச் சேர்ந்த ரெட் கிராஸ் அமைப்பைச் சேர்ந்த வந்தவர்களுக்கும் அனைவருக்கும் வணக்கம். ஒரு சில வார்த்தைகள். நான் சும்மா கேஷுவலாக பேசுகிறேன். எல்லோரும் சாப்பிட்டீங்களா? ஆவா ஆமான்னு சொல்லணுமா ஆன்னு சொல்லணுமா? எல்லாரும் சாப்பிட்டீங்களா? சாப்பிட்ட மாதிரி தெரியலையே.
சத்தம் போட்டு சொல்லணுமா?
ஆ, கேட்கவே இல்லை. சரி, ரைட்டு. சரி, இப்போ இன்னைக்கு என்ன கொண்டாடுதோம்? சுதந்திர தினம்னா என்ன? ஆ, ஒன்றும் இல்லை. இப்போ நீங்கள் வாரீங்களா, நினச்ச இடத்துக்கு விளையாட போகிறீங்களா? விளையாட போகிறீங்க, கடைக்கு போகிறீங்க, சாப்பிடுவீங்க, விருப்பப்பட்டதெல்லாம் சாப்பிட்றீங்களா? இப்படி எதுவுமே சாப்பிட விடாமல் உங்களை ஒரு வீட்டுக்குள்ளேயே அடைச்சிக்கிட்டு எங்கேயுமே வெளியில் விடாமல் பண்ணால் உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஸ்கூலுக்கு விடாமல், விளையாட போக விடாமல், நீங்கள் நினச்சதை சாப்பிட விடாமல், நீங்கள் நினைக்கிறத பண்ண விடாமல், நீங்கள் ஆசைப்பட்டதை செய்ய விடாமல் பண்ணால் பூட்டி போட்டு வச்சுருந்தா எப்படி இருக்கும் சொல்லுங்கள்?
நல்லா இருக்குமா? அப்படி இப்படித்தான் நம்ம நாட்டை ஒரு நாடு பூட்டி போட்டு வச்சிருந்துச்சு. நம்ம நினச்சதை செய்ய முடியாது, நம்ம நினச்சதை பண்ண முடியாது. அதுல இருந்து நிறைய தலைவர்கள் வந்து கஷ்டப்பட்டு மீட்டு கொண்டு வந்த நாள் தான் சுதந்திர தினம். இப்போ புரியுதா? சுதந்திர தினம்னா இப்போ என்ன? நம்மளை எல்லாத்தையும் அடக்கி வச்சிருந்தாங்க, அதுல இருந்து விடுதலை பண்ணி கொண்டு வந்தாங்க. அவ்வளோதான், சிம்பிள். என்ன சுதந்திர தினம்னு யாரும் கேட்டாலும், உங்கள் வீட்லேயே உங்கள் அப்பாவோ உங்கள் அம்மாவோ கேட்டாலும் சுதந்திர தினம்னா என்னன்னா அதை சொல்ல தெரியணும். அதுக்காக தான். அதே மாதிரி இப்போ சுதந்திர தினம் கிடச்சிருச்சு. அந்த சுதந்திரத்தை நீங்கள் பயன்படுத்தி உங்களுக்கு ஆசைப்பட்டதை படித்து யார் யார் என்ன படிக்கணும். நீ என்ன, உன் பேர் என்ன பேர் தம்பி? என்ன பேர்? என்ன படிக்க போகிறீங்க? Military. Very good. உங்கள் பேர் பாப்பா?
சொல்லு.
ஆ, Selina.
Selina.
Very good. என்ன படிச்சு என்ன ஆக போறீங்க?
Doctor.
Doctor. Very good, very good, very good, very good. உங்கள் பேர் பாப்பா? தர்சிவியா.
தங்கம்.
எத்தனை படிக்கீங்க?
3.
படிச்சு என்ன ஆக போறீங்க?
நானா போலீஸா.
ஆ, very good, very good.
Police
போலீஸில் போலீஸ் ஆக போறீங்களா? அதுக்கு மேலே பெரிய ஆஃபீஸர் ஆக போறீங்களா?
பெரிய officer.
சாதாரண போலீஸ் இருக்கு, எஸ்ஐ இருக்காங்க, இன்ஸ்பெக்டர் இருக்காங்க, எஸ்பி இருக்காங்க. என்னதான் ஆகணும்? Inspector. Very good, very good. நீங்கள் என்ன ஆக போறீங்க? உங்கள் பேர் என்ன பேர் பாப்பா? ஆ, Jenny Harris.
Jenny Harris.
Very good. எத்தனை படிக்கீங்க?
4.
4. படிச்சு என்ன ஆக போறீங்க?
Collector.
Collector. Very good, very good, very good, very good, very good.
Collector, very good, very
உங்கள் பேர் என்ன பேர் தம்பி?
Rithan.
ரிதன். எத்தனாவது படிக்கீங்க?
மூணாப்பு.
படிச்சு என்ன ஆக போறீங்க?
போலீஸ் ஆப்ப.
police
போலீஸில் என்னதான் ஆக போறீங்க?
Officer.
Officer.
officer, officer.
Very good, very good, very good. உங்கள் பேர் தம்பி?
எஸ்சிலி.
எஸ்சிலி. எத்தனை படிக்கீங்க?
3.
3. படிச்சு என்ன ஆக போறீங்க?
Collector.
Collector. Very good, very good, very good. தம்பி நீங்கள் என்ன, உங்கள் பேர் என்ன பேர்?
பஞ்சாப்.
படிச்சு என்ன ஆக போறீங்க?
தம்பி, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
போலீஸ்.
போலீஸ். போலீஸில்
அவங்களுக்கு அந்த பதவி தெரியாது.
சரி. நீங்கள் என்ன, உங்கள் பேர் என்ன பேர்?
ஸ்ரீமலர்.
ஜோயல். படிச்சு என்ன ஆக போறீங்க?
போலீஸ்.
Very good. இப்படி ஒவ்வொருத்தரும் நான் அதுதான் படிக்கிறதுக்கு உண்டான மரியாதை. சும்மா ஸ்கூலுக்கு வந்தோம் போனோம் அப்படிங்கிறது உங்களுக்கு அது தேவையில்லாதது. ஒரு லட்சியம் இருக்கணும். சும்மா ஒரு இதில் போய் ஓடுங்கன்னு சொன்னால் எங்கே போய் ஓடுவீங்க? எங்கேயும் ஓட மாட்டீங்க. அந்த மரம் தெரியுது பாருங்க, அந்த மரத்தை போய் தொட்டுட்டு வாங்கன்னு சொன்னா தானே அது ஒரு இது. அதுதான் ஒரு இலக்கு. அந்த மாதிரி நமக்குன்னு ஒரு இலக்கு வச்சுக்கிட்டு போலீஸோ டாக்டரோ வக்கீலோ கலெக்டரோ அந்த மாதிரி வச்சுட்டு போங்க. சரிங்களா? சரி, எனக்கு இங்கே பேச வாய்ப்பளித்ததுக்கும் இது வரைக்கும் என் பேச்சை கேட்டு பதில் சொன்ன உங்களுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப என் நன்றியையும் வணக்கங்களையும் தெரிவிச்சுக்கிறேன்.
அவர்களையும் அன்போடு கூட வரவேற்கிறோம். அடுத்ததாக மரியாதைக்குரிய ராஜேந்திரன் அவர்களையும் அன்போடு கூட வரவேற்கிறோம். அடுத்ததாக மரியாதைக்குரிய பிச்சை அவர்களையும் அன்போடு கூட வரவேற்கிறோம்.
அடுத்ததாக நம்முடைய பள்ளி கல்விக்குழு உறுப்பினர் மரியாதைக்குரிய சீமான் அவர்களையும் அன்போடு கூட இந்த விழாவிலே கலந்து கொள்ள வந்திருக்கிற பெற்றோர்களையும் முன்னாள் மாணவ மாணவர்களையும் ஆசிரியர் பெருமக்களையும் அன்போடு கூட வரவேற்கிறோம். இப்பொழுது இந்த நிகழ்வானது தமிழ்தாய் வாழ்த்தோடு கூட இங்கே ஆரம்பிக்கப்பட இருக்கிறது.
Attention, stand at ease. Attention, Tamil வாழ்த்து.
தாயின் மணிக்கொடி, தாயின் மணிக்கொடி சொல்லுது ஜெய்ஹிந்த். தாயகம் காத்திட தன்னலம் போக்கிட சொல்லுக ஜெய்ஹிந்த். என் இந்திய தேசம் இது, ரத்தம் சிந்திய தேசம் இது. என் இந்திய தேசம் இது, ரத்தம் சிந்திய தேசம் இது. காந்தி மகான் வந்த கண்ணிய பூமி இது. தாயின் மணிக்கொடி, தாயின் மணிக்கொடி சொல்லுது ஜெய்ஹிந்த். தாயகம் காத்திட தன்னலம் போக்கிட சொல்லுக ஜெய்ஹிந்த்.
வண்ணம் பல வண்ணம் நம் எண்ணம் ஒன்றல்லோ, பறவைகள் பலவன்றோ வானம் ஒன்றன்றோ, தேகம் பலவாகும் நம் ரத்தம் ஒன்றல்லோ, பாஷைகள் பலவன்றோ தேசம் ஒன்றன்றோ. பூக்கள் கொண்டு வந்தால் இது புண்ணிய தேசமடா, வாட்கள் கொண்டு வந்தால் தலை வாங்கிடும் தேசமடா. எங்கள் ரத்தம் எங்கள் கண்ணீர் இவை இரண்டும் கலந்ததெங்கள் சரிதமே, இது தீயில் எழுந்து வந்த தேசமே. தலை கொடுத்தார் அந்த அனைவருக்கும் தாயகமே எங்கள் முதல் வணக்கம். தாயின் மணிக்கொடி தாயின் மணிக்கொடி சொல்லுது ஜெய்ஹிந்த், தாயகம் காத்திட தன்னலம் போக்கிட சொல்லுக ஜெய்ஹிந்த். சட்டம் நம் சட்டம் புது வேகம் கொள்ளாதோ, வேகம் இருந்தால்தான் வெற்றிகள் உண்டாகும். மண்ணில் நம் மண்ணில் புது சக்தி பிறக்காதோ, சக்தி இருந்தால்தான் சரித்திரம் உண்டாகும். சட்டம் கையில் கொண்டு நீ தீமை திருத்திவிடு, சரியா இல்லை என்றால் அதன் வேரை அறுத்துவிடு. புலி போல் எழுக புயல் போல் விரைக, அடையிளைய ரத்தம் என்ன போலியா, எழுத வேண்டும் புதிய இந்தியா. சுதந்திரத்தை காத்த அனைவருக்கும் சொல்லுகின்றோம் எங்கள் முதல் வணக்கம்.
இங்க பாருங்க சார். இந்த குட்டி. ஓகே.
தாயின் மணிக்கொடி தாயின் மணிக்கொடி சொல்லுது ஜெய்.